அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நாம் யாரை பற்றி தெரிஞ்சுக்கிற போகிறோம்னா அஞ்சலை அம்மாள். யார் இந்த அஞ்சலை அம்மாளுங்கிறத பற்றி தான் இன்றைக்கி நம்ம முக்கியமாக இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இந்த தமிழ்நாட்டில் டிவிகே தலைவர் விஜய் அவர்கள் கட்சி தொடங்கினதுக்கு அப்புறம் இந்த அஞ்சலை அம்மாளுங்கிற பேர் தமிழ்நாடு மட்டும் இந்திய அளவில் மிக முக்கியமாக தேடக்கூடிய ஒரு பேராக இருக்குது. ஏன்னா இவங்க பேசிக்காக வந்து ஒரு போராளி. ஸோ இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறது யார் இந்த அஞ்சலை அம்மாள் அப்படிங்கிறத பற்றி நம்ம இங்கே இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். மெயினாக பலரும் அறியப்படாத இந்த அஞ்சலை அம்மாள் யார் அப்படிங்கிறது தான். கடலூரை சேர்ந்த அஞ்சலை அம்மாள். கடலூரை தான் இவங்களுடைய பூர்வீகமாக கொண்டிருக்காங்க. கடலூர் தான் இவங்களுக்கு முக்கியமாக, அவங்க பிறந்த ஊரே கடலூர் தான். காந்தியடிகளுடைய சுதந்திர போராட்டத்தை பார்த்து வியந்து அதன் மூலம் தன்னையும் போராட்ட களத்தில் ஈடுபடுத்திக்கிட்டாங்க. இப்போ நம்ம சுதந்திர போராட்ட பெண் வீர வீராங்கனைகள்னு சொன்னாவே நமக்கு அதிகமாக ஞாபகத்துக்கு வர்றது ஜான்சி ராணி, வேலு நாச்சியார், சரோஜினி நாயுடு, லட்சுமி ஜகல். இவங்க தான் நமக்கு பெரும்பாலும் ஞாபகத்துக்கு வருவாங்க இந்திய அளவில். ஆனால் தென்னகத்தின் ஜான்சி ராணி என காந்தியடிகளால் அழைக்கப்பட்டவர் தான் நம்ம அஞ்சலை அம்மாள். இவங்க இந்த அஞ்சலை அம்மாள் அவங்க என்ன பண்ணுறாங்கன்னா, தன்னுடைய போராட்ட காலத்தில் இருக்கும்போதே தனது மகனை வயிற்றுல சுமந்திருக்காங்க. இது வந்து ஒரு முக்கியமாக பார்க்க பார்க்கக்கூடிய ஒரு விஷயம். ஆயிரத்தி எண்ணூற்றி தொண்ணூறில் அம்மா கண்ணு முத்துமணி தம்பதிகளுக்கு வந்து மகளாக பிறந்திருக்காங்க இந்த அஞ்சலை அம்மாள். திண்ணைப்பள்ளியில் தான் படிச்சிருக்காங்க. இவங்க படித்தது எல்லாமே திண்ணைப்பள்ளி, அதான் இவங்களுடைய மேஜராக இருந்திருக்கு. ஏன்னா அப்போ உள்ள ஃபெசிலிட்டி அவ்வளோதான் இருக்கும். திண்ணைப்பள்ளியில் அஞ்சு ஐந்து வரைக்கும் படிச்சிருக்காங்கிறதே பெரிய விஷயம். அப்புறம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எட்டாம் ஆண்டு தனது பதினெட்டு வயதில் நெசவு தொழில் ஈடுபட்டு வந்த முருகப்பா என்பவரை கல்யாணம் பண்ணிக்கிட்டாங்க. அதுக்கப்புறம் விடுதலை வேட்கை அவர் மனதில் அதிகமாக ஏற்பட்டதுனால அதன் பிறகு தன்னுடைய கணவருடன் சென்னைக்கு அவங்க குடியேறியிருக்காங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரமாவது ஆண்டு இந்தியாவில் வந்து போராட்ட களம் மிகவும் பயங்கரமாக இருந்துச்சு. அந்த டயத்தில் இந்திய சு சுதந்திரம் பயங்கரமான விஷயமா பார்க்கப்பட்டது. அந்த டயத்தில் தான் இவங்க மகாத்மா காந்தியின் கொள்கையால் ஈர்க்கப்பட்டு அஞ்சலை அம்மாள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஒன்றில் ஒத்துழையாம ஒத்துழையாமை இயக்கத்தில் கலந்துக்கிறாங்க. ஆங்கிலேய படை தளபதி கர்னல் ஜேம்ஸ் நீல் என்பவர் சென்னையில் அவருக்கு சிலை வச்சிருக்காங்க. இந்த கர்னல் ஜேம்ஸ் நீல் என்பவர் யாருன்னா, மக்களை கொண்டு கொத்து கொத்தா என்ன பண்ணா மரங்களில் தொங்க விட்டவர். இவருக்கு என்ன பண்ணிட்டாங்க, சென்னையில் பார்த்தீங்கன்னா ஒரு சிலை வச்சுருக்காங்க.
அந்த சிலையை இந்த வீர பெண்மணி போய் அதை இடிச்சு உடைச்சோம் அப்படியே உடைச்சிருக்காங்க. அந்த காரணத்துக்காக ஆங்கிலேயர்கள் இவரை சிறையில் அடைச்சிட்டாங்க. இதுதான் அது அதனுடைய முக்கியமான வருது. அவங்க சிறையில் அடைக்கும் போது தனது ஒன்பது வயது மகளான அம்மா கண்ணுவையும் கூட ஜெயிலில் போட்டாங்க. ரெண்டு பேருமே ஜெயிலில் தான் இருந்தாங்க. சிறையில வந்து மிகப்பெரிய கடுமையான தண்டனை ஆங்கிலேயர்களாக ஆங்கிலேயர்கள் மூலம் இவருக்கு வழங்கப்பட்டிருக்கு. பதினைந்து நாட்கள் எதுக்குன்னா அந்த குழந்தையை பெற்றெடுக்கிறதுக்காக ஆங்கிலேயர்கள் பதினஞ்சு நாள் விடுப்பு கொடுத்துருக்காங்க. அவங்க வெளியில வந்து தன்னுடைய மகனை பெற்றெடுத்து பிறகு தன்னுடைய மகனோடு பதினைந்து நாள் பதினைந்து நாட்கள் கழித்து மீண்டும் அவங்க ஜெயிலுக்கு போயிருக்காங்க. எல்லா தாய்மார்களுமே சிறப்பானவர்கள், அதுல எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. ஆனா இந்த அம்மா தன்னுடைய குடும்பத்தையும் பார்த்துக்கிட்டு இந்த நாட்டுக்காகவும் போராடினாங்க அப்படின்னு சொல்லும்போது இது மிகப்பெரிய நமக்கெல்லாம் பெருமைப்படக்கூடிய ஒரு விஷயம் தான். தமிழ்நாட்டுல நம்ம இருக்கிறோம் அப்படின்னா கடலூருக்கு மட்டும் கிடையாது, நம்மளும் இதனால பெருமைப்படணும் இந்த மாட்ட விஷயங்களை பார்க்கும்போது, இப்படி ஒரு பெண்மணி இருந்தாங்களா அப்படிங்கிறத. அதுக்கப்புறம் சிறை தண்டனையில இருக்கும்போதே குழந்தை பெற்றதுனால அந்த பையனுக்கு என்ன வச்சிருக்காங்கன்னா ஜெயில் வீரன் அப்படிங்கிற ஒரு பேர் தான் வச்சிருக்காங்க. பின்னால் இது வந்து ஜெயவீரன் என பெயர் சூட்டினாங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஒண்ணுல சென்னையில அனைத்திந்திய மகளிர் காங்கிரஸ் கூட்டத்துக்கு அஞ்சலை அம்மாள் தலைமையேற்றிருக்காங்க. இது அதுக்கப்புறம் நடந்த நிகழ்வு. உப்பு சத்தியாகிரகத்தின் போது ஆங்கிலேயர்களால் தாக்கப்பட்டு மிகவும் ஒரு இன்னல்களை சந்திச்சிருக்காரு. தான் போர் போராடுவது வேறு, தன்னுடைய குடும்பத்தோடு வந்து போராடுவது வேறு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அதன் பிறகுதான் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி நாலுல காந்தியடிகள் சென்னைக்கு வரும்போது அவர் சந்திக்க விருப்பப்பட்ட நபர் அஞ்சலை அம்மாள். அஞ்சலை அம்மாளை நான் சந்திக்கணும்னு ஆங்கிலேயர்கள்ட்ட அவர் கோரிக்கை வைக்கும்போது ஆங்கிலேயர்கள் இதை நிராகரிச்சுட்டாங்க. நீங்க வந்து அஞ்சலை அம்மாளை நீங்க சந்திக்க முடியாது, ஏன்னா அவங்க ஒரு தீவிரமான போராளியா இருக்கிறதுனால அரசுக்கு எதிராக அதிகமான போராட்டங்கள்ல தன்னை ஈடுபடுத்திக்கிட்டதுனால நீங்க வந்து அஞ்சலி அம்மாளை சந்திக்க முடியாதுன்னு காந்திக்கு சொல்லிட்டாங்க. அந்த வந்து சென்னையில வந்து காந்தியடிகள் வாழ்ந்திருக்க வந்து அந்த டயத்துல தங்கியிருக்காரு. தங்கியிருக்கும் போது ஒரு குதிரையில வந்து பர்தா அணிஞ்ச ஒரு பெண் வந்து ஒரு வீரர் வந்து அவருடைய காந்தியடிகள் இருந்த வீட்டினுடைய வாசல்ல வந்து நின்றுருக்காங்க. நின்றுட்டு இவர் ஒருவேளை தன்னை பார்க்க ஒரு பெண்மணி வந்திருக்காங்க போல அப்படின்னு நினைச்சா உடனே பர்தாவை கழட்டிட்டு பார்த்தா அவங்க தான் அஞ்சலை அம்மாள். குதிரையில இருந்து கம்பீரமா இறங்கியிருக்காங்க. அதை பார்த்து காந்தியடிகள் மிகவும் வியந்தார். இப்படி ஒரு வீரமான பெண்மணியா அப்படின்னு சொல்லிட்டு தான் அவர் தான் அஞ்சலை அம்மாளுக்கு தென்னகத்தின் ஜான்சி ராணிங்கிற பட்டத்தை வழங்கினாங்க. இது வந்து மிகவும் பார்க்கக்கூடிய ஒரு விஷயம். ஏன்னா காந்தியடிகள் வந்து எப்போ எல்லோருமே வந்து காந்தியடிகளை தான் சந்திக்க நினைப்பாங்க தலைவர்கள் எப்பொழுதுமே. எப்போ காந்தியை நம்ம சந்திக்கலாம், ஏன் நம்மளுடைய தேசத்தந்தை அவரை சந்திக்கணும்னு ஆசைப்படுவாங்க. ஆனா ஒரு தேசத்தந்தையே ஒரு பெண்மணியை சந்திக்க நினைச்சிருக்காங்கன்னா, அதுவும் தமிழ்நாட்டுல கடலூர்ல உள்ள அஞ்சலை அம்மாளை சந்திக்க நினைச்சிருக்காங்கன்னா, அது தமிழராகவும் ஒரு இந்தியனாகவும் நான் ரொம்ப பெருமைப்படக்கூடிய விஷயம். நாம எல்லாரும் இதை வந்து மிக பெருமையாக இதை நம்ம கொண்டாடணும் வரும் நாட்களில். அதே டயத்துல ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஏழு, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஆறு, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ரெண்டு சுதந்திரத்துக்கு பிறகு இந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ரெண்டுங்கிறது சுதந்திரத்துக்கு பிறகு வந்து என்ன, இந்த மூன்று முறையும் சென்னை மாகாண சட்டப்பேரவை உறுப்பினராக கடலூர் தொகுதியிலிருந்து தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்காங்க அஞ்சலை அம்மாள். இவங்க எப்ப தன்னுடைய பதவி காலத்துல எவ்வளவு நாள் இருந்தாங்களோ அந்த பதவி காலத்துல தன்னுடைய வீடு, தன்னுடைய இடம் எல்லாத்தையும் வித்து மக்களுக்கு சேவை பண்ணியிருக்காங்க. கடலூர்ல குடிநீர் தட்டுப்பாடை முடிஞ்ச அளவு சரி பண்ணுங்கிறதுல இந்த அம்மா தன்னுடைய முழு ஈடுபாட்டை செயல்படுத்தியிருக்காங்க. இந்த அஞ்சலை அம்மாள் எப்படி தமிழக மக்களுக்கு தற்சயம் தெரியப்பட்டார் அப்படிங்கிறது ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். எப்படி அஞ்சலை அம்மாள் தெரியப்படுறதுனா, டிவிகே தமிழ்நாடு வெற்றி கழகம் தலைவர் விஜய் அவர்கள் விக்கிரவாண்டியில தன்னுடைய முதல் மாநாட்டை நடத்தி முடிச்சாரு, வெற்றியோட நடத்தி முடிச்சாரு. அது ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். இந்த நிகழ்வுல வந்து அஞ்சலை அம்மாள் தனது கொள்கை கொள்கை தலைவர்களை உருவாக அஞ்சலை அம்மாளுக்கும் கட் அவுட் வச்சு அதை வெளிப்படுத்தினாரு. அது வரைக்கும் தமிழக மக்களிடையே இப்போ உள்ள யங்ஸ்டர்ஸ் இளைஞர்களுக்கு மத்தியில அஞ்சலை அம்மாளை தெரியவே தெரியாது, தொண்ணூத்தொன்பது பர்சன்ட் தெரியவே தெரியாது. அவர் எப்ப தன்னுடைய கொள்கை தலைவராக முன்னிலைப்படுத்தினாரோ அதுக்கப்புறம் இளைஞர்கள் அஞ்சலை அம்மாள் யார் என்பதை தெரி தெரிந்து கொள்வதற்காக அதிகமாக இணையதளங்களை அவரை பத்தி யார் யார் அஞ்சலை அம்மாள் யார் என்று அதிகமாக தேடினாங்க. இது ஒரு முக்கியமான விஷயமா பார்க்கப்படுது. விஜய் ஏன் அங்கே வச்சாரு? சில அரசியல் விமர்சகர்கள், எதிர்கட்சிக்காரங்க, மற்றவங்கலாம் வைக்கிற விமர்சனம் என்னன்னா, அவர் ஏன் விக்கிரவாண்டியில தன்னுடைய முதல் மாநாட்டை நடத்தினார் அப்படிங்கிற காரணம், அஞ்சலை அம்மாள் ஒரு வன்னியர்னு பாக்குறாங்க, வன்னியர், அதனால வன்னியர் ஓட்டு நமக்கு கிடைக்கும் அப்படிங்கிற ஒரு பார்வையில விஜய் நடத்தினார் அப்படின்னு சொல்லிட்டு சில எதிர்கட்சிகள் விமர்சகர்கள் அவரை விமர்சனம் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. என்னை பொறுத்த வரைக்கும் அவர் அஞ்சலை அம்மாளை தனக்கு உதவியா பயன்படுத்திக்கிட்டாருங்கிறத தவிர்த்து என்னை பொறுத்த வரைக்கும் அவர் அவர் மூலம் அஞ்சலை அம்மாள் தமிழ்நாட்டுக்கும் நாட்டுக்கும் மீண்டும் அறி அறிமுகமாகியுள்ளார் அப்படிங்கிறத நம்ம பெருமையா பெருமையா நினைக்கணும். ஒட்டுமொத்த இந்தியாவுக்குமே பெருமையானவர் இந்த தென்னகத்தின் ஜான்சி அப்படிங்கிறதுல நாம பெருமைப்படணும். அவருடைய புகழை நாம மட்டும் இல்லை, நமக்கு பின்னாடி வர நம்ம சந்ததிகளுக்கும் தெரியப்படுத்தணும். அதுவும் நமக்கு பிறகு நம்ம சந்ததிகளுக்கும் அஞ்சலை அம்மாளுடைய வீரத்தை எடுத்து கொடுத்து தென்னகத்தின் ஜான்சி ராணி அஞ்சலை அம்மாளுடைய புகழை என்றுமே மறைவிடக்கூடாது, இளைஞர்கள் முன்னிலைப்படுத்தணும் அப்படிங்கிறதான் என்னுடைய அன்பான வேண்டுகோள். இவரை பற்றிய தகவல்கள் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. அடுத்த ஒரு வீடியோவில் உங்களை வந்து நான் சந்திக்கிறேன். ரொம்ப நன்றி.